எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை பரிசுத்தவான்களாக மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் பரிசுத்தத்தில் நிலைத்திருந்து தேவனை தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் நாமோ தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் விரும்புகிற, எதிர்பார்க்கிற எல்லா உலக பிரகாரமான நன்மைகளும் அந்தந்த காலத்திலே நமக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கொஞ்சம் கவனித்து பாருங்க, நம்மை ஆசீர்வதிக்க கூடாது என்று ஆண்டவர் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர் விரும்புகிற பரிசுத்தம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நாமோ நம்முடைய பரிசுத்தத்தை மாத்திரம் விட்டுவிட்டு செபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம். பாருங்க, இதை குறித்து சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார் என்றால், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஒன்றிலே பாருங்கள், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரி. கவனிங்க, சங்கீதக்காரனாகி தாவீது சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தேசத்தில் ராஜாவாக உயர்த்தப்பட்டவர். இவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்ற பிறகுதான் அவர் பாவத்தில் விழுறார். அதாவது ரட்சிக்கப்பட்ட மனிதன் பாவத்தில் விழுகிறதற்கு சமானமாய், தேவனால் அபிஷேகம் பெற்ற மனிதன் பாவத்துக்கு இடம் கொடுத்து அதில் வஞ்சிக்கப்பட்டு போகிறது போல, தேவனுக்கென்று ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் பின்மாற்றம் அடைந்து கர்த்தருக்கு விரோதமாய் தங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறது போல தாவீது பாவத்திலே விழுந்து விட்டார். நீங்க நினைக்கலாம், ரட்சிக்கப்பட்ட மனுஷன் பாவம் செய்வானா? ஒரு விஷயம் ஒரு போதகர் பேசுகிறத நான் ரீல்ஸ்ல கேட்டேன். அவர் சொல்றாரு, செவ்வாய்க்கிழமை வந்து கட்டவிழ்க்கிறேன்னு சொல்றான், வெள்ளிக்கிழமை வந்து கட்டவிழ்க்கேன்னு சொல்றான், ஞாயிற்றுக்கிழமை வந்து கட்டவிழ்க்கேன்னு சொல்றான். ரட்சிக்கப்பட்ட மனுஷனை எத்தனை திருப்பு தான்ப்பா நீ கட்டவிழ்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் பிரசங்கம் பண்றார். அது கேட்கறதுக்கு நமக்கு சரி போல தோன்றினாலும், அது கேட்கறதுக்கு வேடிக்கையாக இருந்தாலும் உண்மையா என்று கவனித்தால் இல்லை. நமது ஆண்டவர் பரிசுத்த வேதாகமத்துல காணாமல் போன ஆட்டை குறித்து எழுதி வச்சிருக்கிறார், விழுந்து போனவர்களை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். எதுக்காக ஆண்டவர் அதை எழுதி வைக்கணும்? மந்தையில் இருக்கிற ஆடு வழி தப்பி போச்சுன்னா அது காணாம போன ஆடு.
அபிஷேகம் பெற்ற மனிதன் விழுந்து போவான் என்று சொன்னால் அவன் பாவத்துல வஞ்சிக்கப்பட்டு விட்டான் என்று அர்த்தம். அப்படியானால் அப்படிப்பட்ட மனிதர்களை தூக்கி எடுக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. சோ ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள் பாவத்துல விழும் பொழுது மறுபடியும் அவர்கள் தேவனுடைய இரக்கத்திற்கு காத்திருக்க வேண்டும். அதற்கு அடையாளமா தான் இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரம் இருக்கிறது. பாருங்க, தாவீது தேவ சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிறார், தேவனே உமது கிருபையின்படியே எனக்கு இரங்கும் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் ஒரு காலத்துல தேவனால் அழைக்கப்பட்டவர்களாக, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக, இரட்சிப்பின் நிச்சயத்தை சுதந்திரித்தவர்களாய் இருந்தும் பின்னாட்களில் ஏதோ ஒரு பாவத்துல வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போனவர்களாய் இருப்பீர்கள் என்றால், நீங்க தயவு செய்து மறுபடியும் தேவனுடைய இரக்கத்துக்கு காத்திருக்க வேண்டும். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நீங்க எத்தனை பாவம் செய்தாலும் ரட்சிக்கப்பட்ட பிறகு அது எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு நீங்க ஒரு பாவம் செய்தீங்கன்னா மறுபடியும் தேவன் உங்களுக்கு குற்றமற்ற சுத்த மனசாட்சியை தரும் வரைக்கும் நீங்க அழுது காத்திருந்து போராடி ஜெபித்து தான் ஆக வேண்டும். சும்மா ஆண்டவரே நான் நேற்று பாவம் செஞ்சுட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு கேஷுவலா போக முடியாது. ஏன் சொல்றேன்னா, அந்த இருதயம் காயப்பட்டு இருக்கும், அந்த மனசாட்சி ஆதியில உள்ள அன்பை இழந்திருக்கும், அந்த தேவ பிரசன்னம் தடைபட்டு இருக்கும். முன்பு நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே தேவ பிரசன்னம் இருக்கும். இப்ப நீங்க ஜெபிப்பீங்க, இருதயம் வெறுமையா இருக்கும். அப்ப அந்த இருதய வெறுமை மாறி மறுபடியும் உங்கள்கிட்ட தேவ பிரசன்னம் வருகிற வரைக்கும் நீங்க கண்ணீரோடு காத்திருந்து அழுது தாழ்த்தி ஜெபித்து தான் ஆக வேண்டும். அதனால எல்லா பிரசங்கத்தையும் கேட்டு இப்படிதான் அப்படிதான் நீங்க நினைச்சிடக்கூடாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்க, சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல தாவீது ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவர் சொல்றாரு. அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், நல்லா கவனிக்கணும், சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் சொல்றாரு, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். எப்ப ஜெபிக்கிறார்? விழுந்து போன பிறகு ஜெபிக்கிறார். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட மனுஷன்தான், அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன்தான். ஆனா விழுந்து போன பிறகு பாருங்க, அவர் சொல்லுகிற காரியம், என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே, என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பு நிற்கிறது. நிம்மதியே இல்லை. காலையிலையும் பாவம் என் முன்னாடி வந்து நிற்கிறது, மத்தியானமும் பாவம் என் முன்னாடி வந்து நிற்குது, சாயங்காலமும் பாவம் எனக்கு முன்னாடி வந்து நிற்குது. ஆண்டவரே உமது மிகுந்த இரக்கங்களின்படி எனக்கு இரக்கம் பாராட்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சங்கீதம் ஐம்பத்தோராம் அதிகாரம் முழுவதையும் நான் வாசித்து காட்ட நேரம் இல்லை. ஆனா நீங்க வாசித்து பாருங்க, எவ்வளவாக தன்னை தாழ்த்தி, எவ்வளவாக தேவ சமூகத்துல அழுது, எவ்வளவாக தேவ சமூகத்துல கெஞ்சுகிறார்.
ஆகவே ரட்சிக்கப்பட்ட நீங்க விழுந்து போயிருப்பீர்கள் என்றால், வஞ்சிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்றால், பாவத்துல ஒருவேளை உங்களை விற்று போட்டு இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல தாவீது எப்படியெல்லாம் தன்னை தாழ்த்தி ஜெபிக்கிறாரோ அப்படியெல்லாம் நீங்க தாழ்த்தி ஜெபித்தால் நிச்சயமா மீண்டும் கிருபை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே தேவனுடைய இரக்கத்துக்கு காத்திருந்து ஜெபிக்கிறதை மட்டும் தயவு செய்து விட்டுறாதீங்க. மீண்டும் நான் பரிசுத்தமாகி விட்டேன், மீண்டும் நான் கிருபையை அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற நிச்சயம் வரும் வரைக்கும் தாழ்த்தி ஜெபிக்கிறது ஒரு வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் விடாதீங்க. அப்பொழுது நீங்க இழந்து போன சகல கிருபைகளையும் மீண்டும் உங்களுக்கு தந்து அவர் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை பொழுதிலும் இந்த சத்தியத்தை உமது பிள்ளைகளுக்கு சொல்ல கிருபை தந்தீரே. எந்த நிலையிலிருந்து விழுந்தார்களோ அந்த நிலைக்கு மறுபடியும் நீர் அவர்களை கொண்டு வர உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். அவர்கள் இருதயம் அவர்களை குற்றப்படுத்தாதபடிக்கு ஒரு சுத்தமான வாழ்க்கை நீர் கட்டளையிடும். ஆண்டவரே, மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்ட, மீண்டும் உம்முடைய பிரசன்னத்தை உணருகிற கிருபை நிறைந்த வாழ்க்கை உமது பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தேவன் கைவிடுகிறவர் அல்ல. உங்கள் உணர்வு குணப்படும் வரைக்கும் நீங்க ஜெபிக்கணும். God bless you.